இடங்களை பாருங்க, இயற்கை அழகான காட்சிகள் எப்படி இருக்குதுன்ற அப்படி இருக்கின்ற காட்டுங்க. கூடையில் வரும் ஒரு அந்த பெரிய மஞ்சள் பெற எப்போ இன்னும் ஆக்கள் பெருசாக ஷூட் பண்ணி காட்டு.
200 ரூபா ரெண்டு பேர் 200.
வீடியோ எடுங்க. வந்துட்டாங்க.
அம்மா நான் ஆரணே அப்படின்னு சொன்னா சாப்பிட்ற பிள்ளைக்கு கொடுக்கலாம்.
பிரியாணி பாட்டியாச்சா?
ஓ டிப்பாட்டியா சாப்பிடும்.
தம்பி கூப்பிட்டா ஓடும், தங்கா கூப்பிட்டா ஓடும், உதயமா கூப்பிட்டா ஓடும், கதைக்கிறாரு.
சரியா? ஆ இங்க பாருங்க, இப்படி போறாண்டு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். இன்றைய நாள் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மணக்காட்டில் நிற்கிறோம். மணக்காட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த மணக்காடு சேர்ச். சுனாமிக்கு பிறகு இது கொஞ்சம் இந்த இடங்கள் கொஞ்சம் மாற்றப்பட்டுட்டு அப்படியே இருக்குது. அங்கே அதுதான் சர்ச், பெரிய சர்ச். இந்த இடங்கள் எல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க. நிறைய ஆட்கள் வந்து இங்கே உள்ள ஆட்கள் வந்து நிறைய பேர் வெளிநாடுல எல்லாம் நிற்கிறாங்க, பார்ப்பாங்க இந்த இடங்களை அப்படி இருக்குதுன்றதை. முதலெல்லாம் வந்து இதெல்லாம் அப்படி இருந்தது. இப்போ அந்த சுனாமிக்கு பிறகு இப்படியா நிலைமையில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து காலையில் நாங்கள் மணக்காட்டுக்கு வந்து மீன் பண்ண வந்தாங்களே. ஆனால் இப்போ கொஞ்சம் மீன் கொஞ்சம் விலையாகத்தான் போகுது. இப்போ கொஞ்சம் மீன் கொஞ்சம் குறைவாக இருக்கேன். என்ன விலையாவோ எவ்வளோ போகுது?
45,000.
47 போகுது. என்ன உலக மீன் இந்த விலை ஒன்று மீனுன்னா அந்த அந்த வௌவால் மீனோ அந்த இதெல்லாம் வந்து சரியான விலையான மீனோ.
ஒவ்வால் மீன்.
அன்றைக்கு பார்த்தாங்க இன்னொரு மீன் ஒன்று வந்து ஒரு இந்தளவு மீன் தான், சரியான விலையா அந்த மீன். என்ன வௌவால் மீனோ என்ன ஒன்று அந்த மீன் சரியான விலையான்னு சொல்லி சார் இன்றைய நாளுக்குரிய மீன்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைய கடற்கரையில் வந்திருக்கிறோம். என்னென்ன விதமான மீன் எல்லாம் அங்கே வந்திருக்கிறன்றதை நாங்கள் இன்றைய நாள் வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மணக்காட்டில் நல்ல ஒரு இயற்கை காட்சிகள் வந்து ஒரு அழகாக இருக்கும். அந்த இயற்கை காட்சிகளை நான் உங்களோட இன்றைய நாள் பகிர்ந்து கொள்வதற்காக என்னோட ஒரு கேமராமேனை நான் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறேன். நாம் தனியாக வந்தால் கூடுதலாக சில நேரங்கள் இதெல்லாம் வந்து எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்கும். இன்றைய நாள் வீட்டில் வந்து கேமரா எடிட்டிங்கோட செய்து கொண்டிருக்கிற ஒரு வாலிப பையனுடன் வந்திருக்கேன். அவர் அப்படி உங்களுக்கு விதவிதமாக காட்டுவார் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இன்றைய நாள் கூடிய வீடியோக்குள்ளாக போகலாமே என்ன. ஸோ அதுக்கு முன்னமாக இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல புதன்கிழமை என்ன. இந்த நாள் வந்து கடவுள் வந்து ஒரு நாளும் வந்து நல்ல நாள். கடவுளோட பிள்ளைகளை நாங்கள் சிந்திக்கிறது நம்முடைய பேச்சிலான் இருக்குது என்ன. இந்த நாள் எப்படிப்பட்ட நாள்ன்றது நாங்கள் நேற்றைய நாளை காட்டிலும் இந்த நாள் விசேஷமான நாள் அப்படி நாங்கள் எண்ணிக்கொள்ளணும், அதை நாங்கள் பேசணும். அப்படி தான் எங்களுக்கு அமையும் என்ன. ஸோ அப்போ இந்த நாள் வந்து ஒரு நல்ல நாள். இந்த நாளும் கூட ஜெகோவா தேவன் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். பாப்பம் இன்றைய நாள் எப்படியான தேவைகள் எல்லாம் எங்களுக்கு சந்தித்து வச்சிருக்கிறார். திரளான மீன்கள் எல்லாம் அகப்பட்டிருக்கும் என்றதை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். இன்னும் வந்து கூடுதலாக இங்கே நம்ம வந்தால் நாங்களுக்கு மாத்திரம் மீன் பண்ணி கொண்டு போகிறோம். இன்னும் 2-3 பேரை சேர்த்து உங்கள் ஃபேமிலி ஆக்கள் இருக்கிறோம் தானே, அப்போ எல்லாருக்குமாக பண்ணி கொண்டு போகிற ஐடியாவெல்லாம் மாறுது. அப்போ தூராடம் தானே வரைகள், அப்போ எல்லாருக்குமாக கூட ஒரு பெரிய ஒரு ஒரு பாய்க்கோ பெரிய தீர்த்தம் பண்ணி கொண்டு போகிறது. பாப்போம் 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 வாங்க, என்னென்ன மீன் எல்லாம் பண்ணி வேண்ட போகிறோம்ன்றதை பார்க்கலாம். இடங்களை பாருங்க, இயற்கை அழகான காட்சிகள் எப்படி இருக்குதுன்ற அப்படி இருக்கின்ற காட்டுங்க அப்படி இருக்கு கடற்கரை. அங்கே இது இப்போ நாங்கள் இந்த சிவச்சடியில் நிற்கிறோம். கடற்கரை காட்சிகளுக்கிட்ட அப்படி இருக்கிற இடங்களை பாருங்க, நல்லா இருக்கு அமைச்சிரும். இப்போ நாங்கள் 7:50, இப்போ நேரம் 7:55 ஆகுது. அப்படி 8 மணிக்கு தான் சந்தை கூடும். இன்னும் 5 நிமிஷம் கிடக்கு. அங்கே ஆக்களை எல்லாம் இப்போ தான் ஒன்று சேர்ந்து ஒன்று இருக்கிறாங்களே. அடு பார்த்தீங்க சொன்னால் இப்போ பாருங்க, நாங்கள் கொஞ்சம் தூரம் வந்துட்டு இதில் வந்து பக்கத்தில் நடந்து போய் கொண்டிருக்கோம். உங்களுக்கு இடத்தை காட்டணும் மாட்டேக்கா. மாடெல்லாம் வந்து மேய்ஞ்சு கொண்டிருக்கு, புல்லெல்லாம். மீன் ஐயா தொழில் போகிற ஆள் போடக்க. ஐயா மீன் வந்துட்டு சந்தைக்கு
அதான் விளக்கம்.
விளக்கம் தான். ஓகே, என்ன காட்டாங்க அங்கே இடத்த காட்டுங்க. நாங்கள் காய்ச்சி கொண்டு வரோம். நாங்கள் இப்போ தான் மீன் வந்து கொண்டிருக்கோம். மீன் எல்லாம் என்னென்ன வண்ணமாக வர்றேன் அப்படி இந்த அங்கேருந்து வந்து கூடை இல்லை, கூடையில் வரும் ஒரு அந்த பெரிய மஞ்சள் பரல் மாதிரி வட்டி இருக்கும், அதுக்குள்ளே எல்லாம் போயிட்டு போட்டு கொண்டு வருவாங்க. இப்போ தான் வந்து கொண்டு அப்படி சந்தையில் வந்து 8 மணிக்கு ஸ்டார்ட் கூற தொடங்குவாங்களே.
எவ்வளோ ஆகலாம்?
இப்போ இன்னும் ஆக்கள் வேற கிடக்கு. இப்போ ஜாவாரி மாதிரி கூடுதலாக சில பேர் கரைக்கும் பண்ணுற மாதிரி கிட்ட போனால் அங்கே பார்க்க போனால் நிறைய ஆக்கள் வரி தானே. இப்போ பெருசாக ஷூட் பண்ணி காட்டையெல்லாம் நாங்கள் வீடியோவில் மீன்களை காட்டுவோமே. கிட்ட போய் பார்ப்போமா.
ரூபா 700 ரூபா 700 ரூபா 700 ரூபா 700 ரூபா 700 ரூபா 200 ரூபா ரெண்டு பேர் 200 ரூபா 250 ரூபா 300 ரூபா 300 ரூபா 1300 ரூபா 1300 ரூபா 1000 குடிக்கலாங்க ஐயா.
400 ரூபாய் செல்லப்பா, கிளாஸ் வேண்டாம், கிளாஸ். 400 ரூபாய்,
400 ரூபா. 400 ரூபா. இங்க கொண்டா நிற்கிறான் பார், பாக்குற பாடி. 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா கொண்டாட பாக்குறாங்க. இல்ல குறைக்க மாட்டாங்க.
மீன் வேண்டியாச்சு பாருங்க. இவ்வளோ மீன் தான் வேண்டி நாங்கள். பால் மூட்டை, பாறை, துள்ளு மண்டை, இவ்வளோ மீனும் கிட்டத்தட்ட இதில் எவ்வளோ இருக்குது தெரியுமா?
இதெல்லாம் என்ன கூறி
2200, 3000, 4000, 4500 மீன் கிட்ட இருக்கு.
1000.
ஆனால் மீன் இன்றைய பெருசாக வேற இல்லை மீன்.
வாய்ப்பில்லை.
ஆனால் அவ்வளோ பேர் பார்த்து கொண்டு நிற்கிறோம். ஆனால் வேண்டினாங்களே பரவாயில்ல.
ம்
நான் என்ன அவர் பாசரம் வந்தபடி ஒரு மீன் ஒன்று வேண்டிட்டேன், சேர்த்து பண்ண ரெண்டே நாள் வந்து வராங்க.
ம் ம்.
வந்ததுக்கு அவ்வளோ வேண்டியாச்சே. இப்போ படி என் கவரம் எடுக்கிற அப்படின்னா திருக்க வேணும்னா அவனுக்கு திருக்க சின்ன திருக்க கிடக்க வேண்டியது. சரி, நாங்கள் அப்போ நீ அங்கே போய் பார்ப்போம். சரி,
இயலாது.
வீடியோ எடுங்க. வந்துட்டாரு
அக்கா சொல்லே மந்திரம் என்ன என்னன்னு சொல்ற?
பூசன்.
தாய் சிறந்த கோயிலுங்களே தந்தை சொல்மிக்க.
அது அம்மா.
நான் அம்மா தானே, அக்கா அம்மா இல்லைங்க. நாங்க அம்மா நான் ஆரண அப்படி தாய்க்கு பின் அது தாரம் அதான் இருக்கா.
சரி, இல்லை இல்லை
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நித்தி அழுது ஒற்றை கஞ்சி வந்துட்டு,
இல்லையடி, அது இந்த கண் சிகத்து தாங்க.
ஒற்றை கண்ணுஞ்சு வந்துட்டு ஒற்றை காதஞ்சு வந்துட்டு, ஏன் காதஞ்சு வந்துட்டு.
இல்லை, இது சிகத்து தாங்கடா. தெரியும், காது கடிக்கு.
இப்ப நித்தி வந்து நேஹா குட்டியை நெருக்க கொண்டு போனது தானே, நெருக்க கொண்டு.
ம், ஒருக்கா விளம்பரப்படுத்தி விடு.
நான் அடிக்கடி நித்தி சொன்னா நித்தி ஓ கோவத்துல என்ன பேசுறது இன்னொன்னு சொல்லக்கூடாது புத்தியண்டு நான் விட்டுட்டேன் கொஞ்ச நாளா சொல்லாம. நான் சொன்னா முதலாவது ஒரு வயசும் 2 மாசமும் ஆகுது. நான் சொன்னேன் தாய்ப்பாலை நிப்பாட்டு நித்தி, ஏன்னு சொன்னா சாப்பிட்ற பிள்ளைக்கு கொடுக்கலாம்.
பிரியாணி படியாச்சா?
ஓ நிப்பாட்டியாச்சு. அப்ப நான் சொன்னேன் நேஹாக்கு, நேஹா வந்து சாப்பிடுது இல்லையான்னு சொன்னா பாலை மிஸ்ஸே சொன்ன வேலை சொல்லுங்க, மிஸ் சொன்ன வேலை பால் நிப்பாட்ட சொல்லி அன்னு சொன்னது. அப்ப பாலை நிப்பாட்டி விட்டா 1.5 வயசு ஆயில என்ன செய்யறதுங்க?
என்ன 1.5 வயசு ஆகலை இன்னும் இல்லை.
சாப்பிட இல்லைன்னா என்ன செய்யறது? பாலை நிப்பாட்டணும். நேகா என்ன செய்யுது? பாலை தான் குடிக்குது. நேகா என்ன குழப்படி பத்தி பெரியம்மான குரல் கேட்டாலும்
சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி வேலையில செய்கிறாள். ஒரு ஆள் கத்துறாள்.
அதுதான்
ஒரு ரெஸ்டாரண்டே இல்லை நேயாக்கு.
என்ன இன்றைக்கு அம்மாக்கு பேச்சு விழுந்தது?
ஆனால் எப்படி ஓடி தீர மாதிரி என்ன சாப்பிடல உணவு
என்ன குழப்படி செய்கிறீங்கள்?
ஆ, ஒரு ரெஸ்டாரண்டே இல்லை. ஒரே ஓட்டம் பாட்டம்.
என்ன குழப்படி செய்கிறீங்கள்? அங்க போக கூடாது. மாம்பழம் நல்ல வாசம் அடிக்குது. நேகா தெரியும் கேட்டது.
சத்தம்னா சொல்ல தேவையில்லை. கத்துற என்ன, கடைக்கிற என்ன.
நான் போன எடுத்தாலே நேகா என்ன செய்ய மாட்டா? டேய் ஏய் வா சிரிப்பை பதிஞ்சு டேய் அந்த கதைச்சா தின்றது இவ்வளவு, கத்துறது பெருசா. ம் அம்மாக்கு என்ன பேச்சு வாங்கி கொடுத்தேன் நேகா? தென்
ஆனால் நல்லா அதாவது வகையில் அந்த இதுவெல்லாம் கொஞ்சம் கொடுங்க.
பள்ளத்தில் அடிச்சு கூட்டு கிட்டாத்தி போட்டு பசி எலும்பு தண்டவாள் ஜூஸ், கேரட் ஜூஸ்.
கேரட் ஜூஸ் குடிக்கிறா கொடுத்தனா
லிதியாக்கெல்லாம் சொன்னா நம்ம டெய்லி இப்போதானே நான் கவலையாக இருக்கு. லிதியா நேற்று ஒரு கொமெண்ட்ஸ் வந்தது, என் லிதியா குட்டி வந்து இப்படி கருத்துட்டேன். நான் உண்மையாகவே 10 நாள் நர்சரியெல்லாம் வீட்டு இருக்கேங்க, நல்ல வெள்ளையாக இருந்த பிள்ளை. நர்சரி டியூஷன் அண்டைகளை தெரியாது, வெஜ்ஜிகள் பட கறக்குங்கள்.
எங்கே ரீசன் வெயிலுக்கார கொண்டு வரணும்.
ரெண்டாலுமே நாங்கள் 2.5 கொண்டு போகிறோம்.
சாப்பாட்டை மாற்று மரக்கறியில் கொடுங்க பிள்ளைக்கு பழங்களை.
மரக்கறி பழம் எல்லாம் சாப்பிட்றதா நம்ம சாப்பிடு. நேற்றெல்லாம் இவ்வளவு கீரை அள்ளி போட்டு சோத்துக்கு பிணைஞ்சு லிதியா கேட்குது, அம்மா என்ன மோது சோறு, அம்மா என்ன மோது சோறு. லிதியா பயந்து போட்டுது கலரப்ப.
நேற்று கமெண்ட்ஸில் போட்டிருந்தேன் சொல்ல
அதைத்தான் நான் சொல்றேன். லிதியா சொன்னேன் கீரை சாப்பிடணும் லிதியாண்டு. அம்மா எனக்கு வேண்டாம், நான் அடியண்டு உடனால் சாப்பிடுது. இந்த கொமெண்ட்ஸில் வந்திருந்தது என் லிதியா குட்டியை வந்து கனகாலமாக தாங்கள் பார்க்குறோம் மேம், திடீரென இப்போ வேற வேற கருத்து போறான்னு சொல்லி வந்திருந்தது. அப்பாவுக்கு காலமாக அதை பார்த்துட்டு கவலையா போயிட்டு இந்த புள்ளி எப்படி. அது உண்மைதான், அவ சொல்றது எங்களுக்கே தெரியுது வித்தியாசம். வெளியாலையும் போறது ஒன்று தான். அடுத்தது வந்து சாப்பாட்டு விதங்களும்.
இல்லை இல்லை சாப்பாடு விதங்களா நீ நல்லா மரக்கறியில் கொடுக்கணும்.
இன்றைக்கு அதான் நான் வந்தேன், நான் சந்தைக்கெல்லாம் போகணுமெண்டு.
மரக்கறி அவன் சாப்பிட்டு
சந்தைக்கு இப்போ இன்றைக்கு லிதியாவுக்கு வந்து கேரட் பீட்ரூட் எல்லாம் வாங்கிக்கொண்டு, ஆனால் கடவுளேன்னு போய் சொல்லக்கூடாது, ஜூஸ் எல்லாம் அடித்தா புள்ள குடிக்கும் நர்சரியால் வந்து தானே கேட்கும்.
வாங்குடிப்பா ஜூஸ் குடுக்குறேன், நான் குடிக்கிறவள் என்னன்னு எனக்கு தெரியலடி.
அப்போ நீங்கள் சரி அடிச்சு கொடுங்க, பசி வேறு. அப்ப என்ன சொல்றது, என்ன நீங்க ஸ்டைலண்ட்
ஆனால் ஸ்ட்ராங்காக இருப்பா. குடிச்சாலும் அந்த நிறைய கொஞ்சம் குறைவே நிறைய குறைவு இல்லை தானே,
குறைவா தானே பிரச்சனை.
நிற கூடவும் இல்லை குறையவும் இல்லை அப்படி.
அப்படியே நிக்குதாம் அதே வெயிட்டிலேயே.
பரவாயில்ல. சில பிள்ளைகள் இதை விட இன்னும் உள்ள குறைவான பிரச்சனை இருக்குது. குறைவை பேச ஆரம்பிங்க சரியா வரும்.
நீங்க சாப்பிடு, நீங்க பெரிய மாட்டை வந்தாலும் சாப்பிடுங்க. என்னங்க
ஆனால் நிறையா பார்க்க தெரியல அப்படி.
ஆனா சரியான உசார்.
அவன் உஷார், அவன்
உஷாரன்னா சொல்லிய வேணும், உங்களால தாங்கல. நேகா என்னடா கொஞ்சம் விடுங்க பியம்.
அவ வீட்டுக்குள்ள கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம்.
ஓ நான் சொன்னா தானே நல்லா நித்திரை ஆகுங்க, நித்திரை கொள்ள மாட்டேன்.
அது எல்லாரோடையும் காதை எல்லாரோடையும் ஓடுறது திரிகிறது.
பெரிய மனுஷி மாதிரி நித்திரை கொள்றையில ஓடி திரிகிறது, தேப்பன் வந்தா எழும்புறது சாமம் வழிய. என்ன பழக்க வழக்கங்கள். நாங்களெல்லாம் மக்காவுக்கு இந்த வயசுல சொக்ஸு சப்பாத்தெல்லாம் போட்டு கிடத்துறது.
விதியா இல்லை 12 மணி கண்ணை முடிக்கணும் படுத்து கிடக்குறது.
பின்ன ஒரு வயசுல
விதியா 10 மணி விட்டாம
அச்சோ உங்களோட கதை இந்த மாசத்துல நான் போய் சொல்லல லிதியா, இந்த மாசத்துல நான் கிடத்தி தான் கூட சாப்பாடு கொடுக்குறோம், தூக்கி கொண்டு கொடுக்க என்னாலே இல்லாத லிதியா. அப்ப லிதியா என்ன செய்ய நினைக்கிறீங்க?
இது தம்பி கூப்பிட்டா ஓடும், தம்பி
கண்ணை மூடிக்கொண்டு தான் லிதியா சாப்பிடும்.
என்னண்டு
கூப்பிட்டா ஓடும், தங்கா கூப்பிட்டா ஓடும், உதயமா கூப்பிட்டா ஓடும், கதைக்கிறது.
எடுப்பீங்கன்னு தெரியும் சூம் பண்ணி. அப்படித்தான் அக்கா சாப்பிடும். நீங்கள் என்ன உங்களை நேரியில் ஒரு ஆள் வைக்கணும்,
நெளிச்சு காட்டும். யாரும் ஏதாவது ஒரு இதா இருந்தா நெளிச்சு காட்டுறது பழிக்க.
நலிச்சு காட்டுறது. இன்றைக்கு சைலண்டா இருக்குது புள்ளியோ. இவாக்கு சாப்பாடு திட்டுறா நேரியில ஒரு ஆள், கையில சாப்பாடு ஒரு ஆள், இந்த இடம் முழுக்க தெரிகிறது.
இவாக்கு விளாங்கு போன மாசம் நெருக்கவனே ஆக்கு விளங்கின சோகமா இருந்த இந்த மாசம் நெருக்க அப்படிதான்
ஆனேகா அப்ப சாப்பிடணும் இல்லை. மாம்பழம் மாம்பழம் நல்ல வாசம் அடிக்கிறடா விடிய கிழமை.
கொஞ்ச நேரத்து சோகமா இருப்பா பேசுன. குளிச்சது
குளிச்சுட்டோடா போனீங்கள் வரப்புறமா. சரி கொஞ்சம் வாரா பாருங்க, வெளில பேச தாயிட்ட போட்டா டக்குன்னு. பிள்ளைக்கு இன்றைக்கு பெய்யம்மா மீன் எல்லாம் கொண்டு வந்தா. என்ன மீன் பிடிக்கும் நேகாக்கு? என்ன மீன் பிடிக்கும்? என்னோட அன்றைக்கு மூச்சு எங்கானே இன்னொரு அமைதியடா பாக்குற, எட்டு பாக்குற மீனை பாக்குற வேற.
அதான் சோகம்.
என்ன நேகா இது?
யாருக்கு
நேகா குனிஞ்சிட்டு நேகா இது என்ன நேகா இது?
யாருக்கு கையை எடுப்பேன்.
எடுப்பீங்களோ? இது என்ன இது? என்ன இது? மீன். நேஹாக்கு என்ன பெரியம்மா மீன் கொண்டு வந்தேன். எப்படி பாரு. இன்றைக்கு வந்து மணக்காட்டுக்கு போய் வந்து நாங்கள் போகிற நேரம் தெரியாத இப்போ அம்மாக்களோ சரி மாமியாக்களோ சரி யார் இருந்தாலும் மீன் வாங்கிட்டோம்னா வாங்கிட்டோம்ண்டு. ஆனால் இன்றைக்கு போன நேரம் மீன் சரியான தட்டுப்பாடாம்.
ஆனால் நான் பார்த்து கொண்டு எவ்வளோ மீன் வேண்டும்,
எனக்கு இது வாங்கினே சந்தோஷம்.
எத்தனை பேர் வேண்டாம்
நல்ல இது வந்து நல்ல சந்தோஷம்.
இல்லாட்டி என்ன கட்டம்?
ஏன்னா ரோட் வளமையா போவ மீன் இல்லையண்டா நேரம்
ஓ மீன் இல்லையா?
மீன் எங்களுக்கும் அதே நிலைமை தான்.
போட்டு வந்து வந்தேன்.
அப்போ நேஹாக்கு வந்து நான் லிதியா வளர்ந்துட்டு தானே, லிதியா வளர்ந்தபடியாக நான் கேரை எடுக்கிறேன். அதுக்கு சும்மா 2 கேரெல்லாம் வந்தேன். லிதியா நேஹாக்கு கொடுங்க. இது வந்து பேரக்குட்டிக்கு.
ஆமாக்கா,
ஆ இது நேஹாக்கு செம்பாரு சாப்பிடுங்க. ஆ ஆ தாரதோ முழுசா சாப்பிடுங்க.
துள்ளு மண்டையன் சின்ன துள்ளு மண்டையில் கொடுக்கலாம், பரவாயில்ல.
இந்தாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படியா?
இன்றைக்கு நேஹாக்கு அம்மா இடிச்சு இடிச்சு நீ சாப்பாடு தர போறா. சட்டி நேஹா நீ. இது வந்து கலந்து எல்லாம் வாங்கினது. இவ்வளோ மீனும் காணும். உங்களுக்கு எத்தனை நாளைக்கு காணும்?
இது
டூவான இரவிலான சாப்பாடுன்னு.
4-5 நாளைக்கு காணும்.
ஆ அப்புறம் என்ன நித்திய நேகம் தானே சாப்பாடு.
நான்
டூவன் இரவில் சாப்பிடு.
அது நைட்டில் மட்டும்தான்.
நான் 2 நாளை தான் காணும்.
சீவே காணும். இது துள்ளு மண்டை மீன் பார்த்தீங்களா? நித்திக்கேன்னு துள்ளு மண்டை பிடிக்கும். இது இவ்வளோ மீன் அப்படியெல்லாம் கலந்து வாய்ந்தது. இன்றைக்கு வந்து இப்படியே
இது துண்டு துண்டா வெட்டினேன்டா ஒரு நாளைக்கு 3-4 துண்டு தான் எடுப்பேன். நெய்யாக்கு பிரிம்பாங்க எடுப்பேன்.
காணும். பிள்ளைக்கு மீன் வாய்ந்த சந்தோஷமே. மீன் பொரிச்சு சாப்பிடுங்க, நெய்யில் பொரிச்சு சாப்பிடுங்க, சதை வைக்குமா? என்ன என்ன திரட்டப்படியே இந்த
நல்லா இதுவெல்லாம் கொடுங்க, கீரை
வடித்த கஞ்சி விடுங்கோ, கீரை கொடுங்கோ. இந்த ஆவணுங்க ஆவணுங்க. இன்னைக்கு ஆனால் நேஹா டல்லாக தான் இருக்கேன்னு தெரியல. இன்னைக்கு அம்மா நேஹா டல். நேஹா அக்காங்கன்னு கேட்கல. அக்காங்க இங்கே அப்படியேம்மா கை கூட அக்காங்க.
அக்கா ஓடி ஓடி படிக்கிறா இப்பவே.
அக்கா ஓடி ஓடி படிக்கிறா இப்பவே. நீங்களும் சாப்பிட்டு வளர்ந்தா தான் ஓடி ஓடி படிக்கலாமோ? அக்கா
அவங்க சொல்லி கொடுக்கறதே இல்லை.
ஏன் அக்கா என்ன உஷாருக்கு படிக்கிறேன் அக்கா.
அதுதான் அக்கா.
ஆனா இந்த வயசுல உஷார் இல்லை தெரியுமா? 2 வயசு வரை படுத்து கிடந்துவா.
ஆனாப்பா எனக்கு இப்போ பார்த்த கவலை முடிய காலம் நித்திராலும் இப்போ என்ன விடம்மா நித்திர கொல்ல எனக்கு கவலையா இருந்தது. என்ன பிரச்சனை இல்லை, இப்போ நாளைக்குன்னு டியூஷனால வந்தால் நித்திர கொள்ளலாம், அந்த மைண்டு மாறிடும் ஆளுக்கு.
பானை நிப்பாட்டுற ஆளை கத்தும் கிடந்து பானை போடம்மா.
காலை மேல பேனை போடம்மா நித்திர கொள்ள விடம்மான்னு கத்தும். ஆனா என்ன சரியில்லை, கொஞ்சம் விளக்காத.
ஆனா படுக்க இரவுல
நான் சொல்றது வேற, வெளியால போய் இருங்க. உங்களை கண்டா நித்திரே கொள்ள மாட்டான். தகப்பனோட இருந்து உள்ள நாட்டு கதையெல்லாம் கதைச்சு 10 மணி 10:30 தான் நித்திர கொள்றது.
கொஞ்சம் நேரம் சொல்ல நிறுத்துவாண்டா.
ஒரு 9 மணி படுத்துண்டா காணும். இன்றைக்கு அப்படித்தான் நான் செய்வேன். நர்சரியால் டியூஷனால வந்து நித்திர கொள்ளலாம். வந்த கையோடையும் டீச்சர் எனக்கு வட்டம் சொல்லி தந்தவா, எனக்கு பாட்டு சொல்லி தந்தவான்னு அந்த கொப்பியும் பென்சிலோட திரிகிறது. அந்த இடம் முழுக்க வைக்கிறதே இல்லை, கீறி கீறி திரிகிறது. அப்போ அதால நித்திர கொள்றீல்ல. இனி அவள் வர போறா, 10 மணி ஆச்சு, நம்ம கிட்ட போய் நித்தா எல்லாம் செய்யணும். அப்படி லிதியா குட்டி நேரா குட்டி அம்மா பெரியம்மா போட்டுறாட்டே மீன் பறித்து சாப்பிடுங்க. சோறெல்லாம் சாப்பிடணும். குழஞ்ச சோறு, மீன், கீரை, பருப்பு சாப்பிடணும்.
இண்டையிலேருந்து தாய்ப்பாலை மறக்கணும். பெம்பளை தாய்ப்பாலை மறக்கணும் இண்டையிலேருந்து.
நீ தானே எடுக்க போற.
ஆ அப்போ என்ன சாப்பிட்ட காலமே?
காலமா களியும் பாலும்.
ஆ இப்போ இட நேரமே ஏதாவது கொடுங்க. பாருங்க, இப்போ நாம் அந்த வீட்டை போகிறேன். நேஹா என்ன விடாதான். நேஹா பாய் பாய்.
அவ வேற கேட்டு, அப்பா வீட்டை யார் வந்தது?
அச்சோ நேற்று வந்து கேட்குறோம் என்ன?
அண்டா வந்துடும், தங்கச்சி வந்துடும்.
ஓ நேற்று என்ன கேட்குறோம் நர்சரியா வந்து நான் நர்சரியால வேற ஏன் தங்கச்சியும் மெண்டாவும் வரையில? ஆ கொடுத்தான். ஆ ஏன் வரையில தங்கச்சி மெண்டாவும் வரணுமா? அச்சா. ஆ
வடக்கு போய் சொன்ன மாதிரி அப்ப அம்மா என்ன அவிச்சு வச்சிருக்கா, முட்டை தான் அவ விருப்பம்.
மெக்கலாட்ட கூட பாத்தீங்களா என்னட்டு வருது. இப்போ நேகாவே அவன் அம்மாட்ட ஓட வைக்கட்டும். நான் ஒட்டுக்கா குட்டாடி ஏற்றினா காணும். நேகா என்னட்டு வரவே வராது. சிரிச்சு கதைச்சா தான் பெறும். ஆ நேகா பெய்யம்மா என்னத்தை பேசுறது? சாப்பிடாடி தான் பேசுவேன். சாப்பிடணும் சரியா?
இது சொன்னாலே காணும்.
சரியா?
அம்மா இருக்கு.
ஆ பாருங்க, சாப்பிடணும். சோறு சாப்பிடணும், இடியப்பம் சாப்பிடணும், முட்டை சாப்பிடணும், ஜோக்கெட் சாப்பிடணும்.
வாண்ட அழுக ஒரு 2 செகண்டும் இல்லை, அழுது ஒன்னிப்பாள். அந்த நிமிஷம் அந்த சாப்பாடு இது கொடுக்குற விட்டு இங்கால வந்தா டக்குன்னு கதை சொல்லிக்கொண்டே இருப்பான்.
ஆ
ஆனா அது நல்ல மனசுல பிள்ளைகள் இன்னும் அழுகு புடா புடியா புடிவாத புடியா
ஏங்கா எங்கட புள்ளியலால ஆடுகளுங்க லிதியா மலாது. ஆ
அழுகை என்றே இல்லை, சும்மா அழுகிற மாதிரி கதைப்பா, அப்புறம் கதைப்பா, அப்புறம் சிரிப்பா, இதுதான் நடக்கும்.
நேஹா சமாளிக்கலாம் போல.
கொஞ்சம் சமாளிக்க புடிவாதங்கள் குறை.
சில இடத்துல இருக்குது ஆம்பளை புள்ளியல் ஆகக்குள்ள அப்படி என்ன இல்லை
சில படிகள் கொஞ்சம் குழப்படி, சில அது
சொல்லுவேன். நம்ம ஆம்பளை பிள்ளை வந்து அது கூடுதலாக வேண்டிய அப்பா போலான்னு இருக்குமா.
ம்
நேற்று மங்கட வீட்டு பக்கத்துல இருக்க பிள்ளை அப்படி தான். அதான் வேண்ட தேப்பனை போலான்னு இந்த புள்ள குழப்படி.
அதான் வீட்டில் பொம்பளை பிள்ளைகள் பிறக்கிற கொஞ்சம் நல்ல மனுஷன்
ஆ இங்கிட்டு பொம்பளை பிள்ளை, இது நல்ல பொம்பளை பிள்ளை தானே. இங்க அதெல்லாம் போட்டு நேஹா பெரியம்மா சொல்லி கிடக்குது. தேவையில்ல அம்மாவை மிஸ்கிட்ட பேச்சு வாங்க வைக்க கூடாது. சாப்பிடணும் சரியா?
சரி முடிச்சு போட்டு நாங்கள்.
ஆ இங்க பாருங்க இப்படி போறான்னு பாருங்க. நீங்கள் ஒருக்கா பேசினா காணும் கையங்காலமா பொம்பளை சாப்பிடணும் சரியா? ஆ சாப்பிடணும்.
அடிக்கிறா.
அவ அந்த சிரிப்பால மயக்கிற என்ன பாருங்க. சாப்பிடணும் சோறு சரியா? நேகா குட்டி, தங்க குட்டி, அச்சு பழம் எப்படி?
காயம்மா இப்ப சிரிக்கிறா.
ஓகே, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நேகா நேகா சொல்லுங்க பாப்போம், லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. நித்திர வந்துட்டு. ஓகே, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள அப்புறம் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நேயா குட்டிக்கு வந்து ஏதாவது வித்தியாசமாக சத்தா சாப்பாடு கொடுக்கலாம்னா சொல்லுங்க. வெயிட் வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் எல்லாம் வந்து லிதியாவுக்கு அந்த மாட்டீரல் இப்படித்தான் வெயிட் வைக்கிறதுக்கு வந்து மாட்டீரல் வந்து சொதி வச்சு நல்ல நச்சீரங்கள் உள்ளியல் போட்டு சொதி வச்சுட்டு முந்தி சின்ன மிக்சியில் அடித்து போட்டு தீர்த்து வேணாம். வாக்கு வந்து வெயிட் வைக்குமென்னு சொல்லி வேணும். வெயிட் குறைவான பிள்ளைகளுக்கு மாட்டீரல் கொடுக்கலாமெண்டு நீங்களும் ஒரு துண்டு லைட்டாக கொடுத்து பார்க்கலாம் நேகாக்கு.
அதனால நித்தோட சின்ன பிள்ளைய சொல்லிடணும் கூடுதலாக ஒரு 10 14 மணி
சரி, அது நேரா குறைவு நித்தி சும்மா சொல்லு.
அந்த அளவுக்கு நித்திரை இல்லை.
நித்திர கொள்ளணும்.
ஆ, நித்திரையில் இங்க வந்து கலாதி கூடிட்டுது அம்மம்மான்னு தங்கச்சி.
ஆக்கள் கூட்டினபடியா விளையாட்டுகள் அந்த கதை அப்படி ஓடி திரியிறது.
இங்க பாருங்க, தாய் நிக்கத்தக்கனே என்னடா தாவுறாண்டு என்ன கூட்டிக்கண்டு போட்டு மட்டும் தான் மோட்டார் சைக்கிள் கூட்டிக்கண்டு வேலை பேமாங்க இன்னைக்கு வேலை.
ஆமாம்மா பெரியம்மா பாய் பாய் சொல்லுங்க.
ஓகே, நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.